கோயம்புத்தூர் இப்கோ நானோவென்ஷன்ஸ் ஆராய்ச்சி மையத்தை பார்வையிட்ட திரு. திலீப் சங்காணி. இந்திய தேசிய கூட்டுறவு ஒன்றியம், குஜராத் மாநில கூட்டுறவு விற்பனை இணையம் லிமிடெட் மற்றும் இந்திய உழவர் உரக் கூட்டுறவு நிறுவனத்தின் தலைவர் திரு. திலீப் சங்காணி அவர்கள் கோயம்புத்தூரில் அமைந்துள்ள இப்கோ நானோவென்ஷன்ஸ் ஆராய்ச்சி மையத்தை பார்வையிட்டார். அங்கு நடைபெற்று வரும் ஆராய்ச்சிகள் மற்றும் மேம்பாட்டு நடவடிக்கைகளை ஆய்வு செய்தார். நவீன ஆய்வகங்களை பார்வையிட்ட பின் விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சி குழுக்களுடன் கலந்துரையாடிய திரு. சங்காணி, நானோவென்சன்ஸ் நிறுவனத்தின் புதுமையான தயாரிப்புகள் மற்றும் விஞ்ஞான சிறப்பை பாராட்டினார். மேலும் இம்முயற்சிகள் நிலையான மற்றும் நீடித்த விவசாயத்தின் எதிர்காலத்தை உருவாக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இப்கோ நானோவென்சனின் புதிய தயாரிப்பான தார் அம்ருத் கோல்ட் குறித்து அவருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. சிலிக்கான் அடிப்படையிலான இந்த இயற்கை உரமானது மண்ணின் கட்டமைப்பை மேம்படுத்தி ஈரப்பதத்தை தக்கவைக்கும் திறனை அதிகரிப்பதுடன் வறட்சி மற்றும் அதிக வெப்பம் போன்ற சூழ்நிலைகளுக்கு எதிரான பயிர்களின் தாங்கும் திறனை உயர்த்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. திரு. திலீப் சங்காணி அவர்கள் மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் திரு. நரேந்திர மோடி மற்றும் உள்துறை ஒத்துழைப்பு அமைச்சர் திரு. அமித்ஷா அவர்களின் ஒத்துழைப்பின் மூலம் செழிப்பு என்ற தொலைநோக்கு இயக்கத்திற்கு சிறப்பு முக்கியத்துவம் அளித்து ரசாயன உரங்களின் அதிகப்படியான பயன்பாட்டை குறைத்து இப்கோ நானோ உரங்கள், தார் அம்ருத் கோல்ட் போன்ற உரங்களை ரசாயன உரங்களுக்கு மாற்றாக ஊக்குவிக்குமாறு அதிகாரிகள் மற்றும் விஞ்ஞானிகளிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். இவ்வுரங்களானது மண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி சுற்றுச்சூழலை பாதுகாத்து நிலையான விவசாயத்திற்கு வழிவகுக்கும் எனவும் வலியுறுத்தினார். இப்கோ மற்றும் நானோவென்சன்ஸ் அதிகாரிகளிடம் ஆராய்ச்சி நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறும் கூறியுள்ளார். மேலும் அவர் இப்கோவின் அனைத்து மாநில விற்பனை மேலாளர்களிடமும் கலந்துரையாடினார். தரமான ஊட்டச்சத்து திறன் கொண்ட தயாரிப்புகளை விவசாயிகளுக்கு அளித்து பயிர் உற்பத்தியை மேம்படுத்தவும் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கவும் வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் இப்கோ நிர்வாக இயக்குனர் திரு. கே ஜே பட்டேல், இயக்குனர் திரு. பிரீந்தர் சிங், இப்கோ நானோவென்சனின் நிர்வாக இயக்குனர் திரு. ஆ லக்ஷ்மணன், இப்கோ கலோல் நானோ ஆலையின் தலைவர் திரு. பி கே சிங், அனைத்து மாநில விற்பனை மேலாளர்கள் மற்றும் பிற இயக்குநர்கள், இப்கோவின் தலைமை அலுவலக அதிகாரிகள் பலரும் இதில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி கூட்டுறவு நிறுவனங்களின் கண்டுபிடிப்பு, வேளாண் ஆராய்ச்சிகள், நிலையான மற்றும் வளமான விவசாயத்திற்கு இப்கோவின் இறுதியான உறுதியான அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது.